உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு போனதுக்கு பிறகு, போனதுக்கு முன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு போனதுக்கு முன் எப்படி இருந்தது, போன பிறகு இப்போ எப்படி இருக்குது அப்படின்றதை நீங்கள் என்னோட கருத்தாக சொல்லலாம். இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பா நாடுகளில் நிற்கிறாரு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாடு, சுவிஸ், ஜெர்மன், அப்புறம் வந்து நோர்வே, இப்போ ஸ்வீடன், நாளைக்கு எங்கேன்னு தெரியாது, பார்ப்போம். இப்படியே நிற்கின்ற பொழுது பயண செலவுகள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது அவருடைய தனிப்பட்ட தேவைக்கான பயணமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை, தமிழ் மக்களினுடைய தேவைக்கான பயணமாக அவருடைய பயணம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களுக்காக தன்னால் முடிஞ்ச வரை எங்கெங்கே போய் ஒரு அரசாங்கங்களுடன் பேச முடியுமோ, அரசாங்க பிரதிநிதிகளுடன் பேச முடியுமோ பேசி கொண்டிருக்கிறாரு. இந்த வேளையில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக இருந்தன அண்மை காலங்களாக. ஆனால் இப்போ கொஞ்சம் அடங்கி போய் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அங்காலும் அங்கங்கே ஒவ்வொருத்தர் ஏதோ தங்களால் முடிஞ்ச வேற கத்திக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் தெளிவாக சொல்கிறார், நான் கஷ்டப்படுவது போராடுவது எனக்காக இல்லை, உங்களுக்காகவும் உங்களுடைய அடுத்த சந்ததிக்காகவும், கத்துபவர்களுக்காகவும் கத்தாமல் இருப்பவர்களுக்காகவும் ஆதரவு தெரிவிப்பவர்களுக்காகவும் அவர்களுடைய சந்ததிக்காகவும் தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியும் அதுக்கப்புறமும் தொடர்ச்சியாக வந்து எதிர்ப்பான கதைகள், எதிர்ப்புக்கு எதிர்கருத்துக்கள் சொல்லி கொண்டிருந்தால் அதில் அதுக்கு என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி தெரியல. இன்று பகல் வாகனங்களில் போய்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சமூக ஊடகத்தில் வந்து ஒரு பேசுபொருளாக அதை எடுத்து பேசுகின்ற விஷயத்தை வந்து காணக்கூடிய இருந்தது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பா நாட்டுக்கு வந்து நிற்கிறார், எதுக்காக காசு கேட்கிறார்? இப்போ இந்த விஷயத்துக்கு யாரிடம் போய் பதில் சொல்வது? அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நான் அங்கேருந்து வருகின்ற பொழுது கொண்டு வந்த காசு முடிந்து விட்டது, பணம் இல்லை, எனக்கு போகிறது வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்குரிய செலவுக்குரிய பணம் தான் இருக்கிறது, அதனால் முடியும்னு சொன்னால் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் சொன்ன விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒவ்வொருவரும் அவமரியாதையான கருத்துக்களை வந்து அதில் சொல்லக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபருக்கு கீழே பயணிப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரானவர்களை ஒரு கூட்டணியாக கொண்டு அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களாகவே அந்த குழுமத்தில் இருப்பது காணக்கூடியதாக இருந்தது. அதில் தவறான வார்த்தைகள், தூசணங்கள், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கதைகள் கதைக்கப்பட்டு கொண்டிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு செய்கின்ற ஒரு வைத்தியர், ஒரு வைத்திய அதிகாரி மீது இவ்வளவு அவமான கருத்துக்கள் வந்து விதிக்கப்படுகிறது அப்படின்றது வந்து உண்மையில். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் யாரிடமுமே வந்து பணம் கேட்கல. முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லையண்டா இல்லை, அவ்வளோதான். இப்போ யாருமே கொடுக்க இல்லையண்டா அவர் வந்த பயணத்தை முடிக்காமல் போக போகிறது இல்லை. அவர் வந்து தன்னுடைய பயணத்தை முடிச்சு தான் போவார். ஆனால் அந்த இதில் வந்து பேசப்பட்ட விஷயம் என்னென்னு சொன்னால், டாக்டர் பணம் சேர்க்கிறார் அப்படின்ற விஷயம். கனடாவில் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தினுடைய முதல்வராக இருந்த ஒருவர் கனடா வந்து அவரை சந்தித்து அவரோடு இருந்து சாப்பிடுவதற்கு ஒரு இரவுக்கு அவரோடு இருந்து சாப்பிடுவதற்கு 200 கனடிய டாலர் கொடுத்து கிட்டத்தட்ட 55,000 கனடிய டாலர் காசு சேர்த்து அவரிடம் கொடுத்து அனுப்பப்பட்டது. அந்த காசு வந்து மக்களுக்காக போனதா அப்படின்னு சொன்னால் அங்கே இல்லை. அந்த பணம் அவருடைய கையில் தான் போய் சேர்ந்தது. அவர் அந்த பணத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தமிழ் கட்சிகள், தமிழரசு கட்சிகளுக்கு எல்லாமே இங்கே வெளிநாடுகளில் வந்து பணம் சேர்க்கப்படுகிறது. இதர வேறு வேறு செலவுகளுக்கு எல்லாமே இங்கே பணம் சேர்க்கப்படுகிறது. அது எந்த ஒரு செலவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, துக்க விழாவாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான விழாவாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் மக்களிடம் பணம் சேர்த்து தான் எல்லாருமே செய்கிறார்கள். இங்கே யாருமே முழு காசையுமே வந்து தாங்களாக போட்டு செய்வதில்லை. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை பொது வழியில் சொல்லிட்டார் அப்படின்ற பொழுது அவர் பணம் சேர்க்கிறார், உண்டியல் சேர்க்கிறார், இப்படி அவதூறு பரப்புற விஷயம். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஐநா மன்றத்தில் போய் என்ன பேசினார் அர்ச்சுனா ராமநாதன் அப்படின்ற விஷயம், ஐநா பாராளுமன்றத்தில், ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் போய் என்ன பேசினார் அப்படின்ற விஷயம். அவர் பொதுவாக எல்லாமே அவருடைய சமூக வலையொலியில் தெளிவாக போட்டிருக்கார். நான் ஐநா பாராளுமன்றத்தில் பேசுகிறேன்னா பேசலையா, ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் பேசினேன்னா பேசலையா, யார் யாரோட என்னென்ன விஷயங்கள் பேசினேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையும் தெரியாமல் ஒரு சிலர் வந்து நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனை திட்டி விட்டோம், கத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி கருத்து சொல்கின்றவர்கள். அதை விட அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஆதரவாக கருத்து சொல்பவர்களை வந்து அவர்களுடைய கருத்தை வந்து நிறுத்தி விடுவது, எதிரான கருத்துக்கள் சொல்வதை அவர்களை வந்து கூட்டி விடுவது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அந்த நிகழ்வில் அல்ல அந்த நிகழ்வில் இல்லை அந்த அந்த வரையொலியில் அர்ச்சுனா அவர்களுக்காக எதிராக சொல்பவருக்கு ஆதரவாக பலர் வந்து குரல் கொடுக்கிறார்கள். அர்ச்சனாவுக்கு சார்பாக யாராவது குரல் கொடுத்து விட்டால் அவரை ரக்கன்னு சொல்லி உள்ளுக்கால் SMS போடப்படுதா அப்படி. சரி, இந்த விஷயங்கள் உண்மையில வேதனையான விஷயம் தான். நான் அதை ஏதோ ஒரு பயிரணும் அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வகையில் வடபகுதியில் வந்து அர்ச்சுனா அவர்களுக்கான வரவேற்பு கூடியிருக்கிறதா இல்லையா அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
வடபகுதியில் இருக்கின்ற அரச நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்கத்தினுடைய ஏதாவது ஒரு செயலகங்களாக இருக்கலாம். நீங்கள் எங்கே போனீங்கன்றாலும் யாரை கேட்டாலும் சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், இப்போ உலக காலம் நாங்கள் எப்படி இருந்தோம்ன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து நாங்கள் அர்ச்சுனாவுக்காகவே நாங்கள் வேலை செய்ய வேண்டி கிடக்கு. என்ன சொன்னால் அவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் போயிட்டேன்னு சொன்னால் அவர் சமூக வலைத்தளத்தில் வந்து போட்டு தன்னங்களை வந்து தங்களுடைய கௌரவம் போயிடும் என்பதற்காக நான் கட்டாயம் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தினுடைய யாழ் சேலத்தில் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களோடு கதைக்கின்ற பொழுதும் அவர்களும் அதான் சொன்னார்கள். டிசிசி கூட்டத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வருகிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து தாங்கள் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டி கிடக்கு கட்டாயம். என்னென்ன மாதிரியான இதுகள் எல்லாமே, அதாவது வந்து கொண்டே அங்கே காட்டுகின்ற அந்த கூட்டத்தொடரில் வந்து போடுகின்ற டிவியில் காட்டுகின்ற அத்தனை விடயங்களும் சரியான விடயங்களாக காட்ட வேணும். சில நாங்கள் ஒரு விடயத்தை தவறாக கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வருகின்ற பொழுது அவர் சரியான விடயத்தோடு வருகிறார் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிலவுறது. இப்போ ஆக மொத்தத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பயப்படுகிறார்கள். டாக்டர் அர்ச்சுனாவால் நல்லது நடந்துவிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த மாகாண சபை தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்துவிட்டால் இதர அரசியல் கட்சிகளினுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிடும். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எல்லாரும் வீட்டை போயிட்டார்கள், இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அதே நேரம் இவர் வந்து மாநகர சபை தேர்தலில் இவர் வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், மாகாண சபை தேர்தலில் வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே இருக்கின்ற ஏனைய அரசியல்வாதிகளும் அவர்களுடைய இடம் காணாமல் போயிடும் என்பதற்காக அவருடைய வாளுகள், அவர்களுடைய எடுபிடிகள் அல்லது அவர்களுக்கு பின்னால் பயணிப்பவர்கள். இப்போ நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக எவ்வளவு குரல் கொடுக்கிறோமோ அதே மாதிரி அவர்களுக்கு மற்ற மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்க்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. சாவகச்சேரி பகுதிகளிலையும் சரி, நீங்கள் வைத்தியசாலைகளில், நான் அண்மையில் கூட சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஒரு காலையில் நபர் அவர் ஒருத்தர் மருத்துவத்துக்கு போய் வந்த பொழுது கண்ட பொழுது கதைச்ச விஷயம் சொன்னது என்னன்னு சொன்னால், தாங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், அவருக்கு அர்ச்சுனான்னு தான் சொல்ல தெரியுமா, டாக்டர்னு சொல்ல மாட்டேன். அர்ச்சுனா அவருக்கு முன்னம் வைத்தியசாலையில் ஒருத்தருமே வந்து எங்களை மதிக்கிறது இல்லை. காலை இல்லாதவர்கள் அல்லது வந்து அங்கவீனவர்களாக வந்தோம்னு சொன்னால் ஏனென்றே கணக்கெடுக்க மாட்டார்கள். ஆனால் இப்போ வந்து நல்ல மரியாதை, அதை விட வைத்தியசாலை சுத்தமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த நபரை சொல்லியிருந்தார். நீங்கள் யாரை வேணுமென்னாலும் போய் கேளுங்க. பணக்காரர் அரசாங்கத்தினுடைய வைத்தியசாலைகளை போகாமல் தனியார் வைத்தியசாலை போவர்களிடம் போயிட்டு நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது. அரச வைத்தியசாலைகளுக்கு போவர்கள் அரசாங்கத்தினுடைய சாவகச்சேரி வைத்தியசாலை போவர்களிடம் வந்து போய் கேட்டீங்கன்னு சொன்னால், அர்ச்சுனா வரவுக்கு முன்னம் எப்படி இருந்தது, அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குது, அர்ச்சுனா பாராளுமன்றம் போனதுக்கு பிறகு எப்படி இருக்குன்ற எல்லா விஷயங்களுமே வந்து அங்கே இருக்கிற மக்கள் தெளிவாக சொல்வார்கள், பாமர மக்கள்.
அல்லது அடித்தட்டு மக்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கிறது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அர்ச்சுனா வரவுக்கு முன்னம் இருந்த அரசியல் நிறுவனங்கள், அரசாங்க நிறுவனங்கள் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறமா கேள்வி கேட்கின்ற பொழுது பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருப்பதனால பயத்திலேயே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறார்கள் அப்படின்றதான் உண்மை. அர்ச்சுனா மாகாண சபை தேர்தலில் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளவுக்கு வேலை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டும். அபிவிருத்தி திட்டங்கள் அப்படி இருக்கும், வடபகுதிக்கு வருகின்ற பணம் அவ்வளவு 100க்கு 100% பயன்படுத்த வேண்டும். இங்கே ஏன் அர்ச்சுனா அவர்கள் இப்போ எல்லாருக்கும் முட்டுக்கட்டையாக இருக்காருன்னு சொன்னால், அர்ச்சுனா வந்து மாகாண சபை தேர்தலில் மாகாண முதல்வராக வந்து விட்டாருன்னு சொன்னால் எல்லாரும் வேலை செய்யணும், ஐஸ் அடிக்க இயலாது. எல்லாருமே வந்து முழு உழைப்பையும் வந்து மக்களுக்காக கொடுக்கணும், அரசாங்கத்துக்கு வேண்டுகிற சம்பளத்துக்கு ஏற்ற வகையில் வேலை செய்யணும். இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது அவர்களுக்கு. எல்லாருக்குமே வேலை செய்ய பஞ்சு போயிட்டு காலமே சைன் பண்ணிட்டு ஐஸ் அடிச்சுட்டு காப்பி குடிச்சிட்டு சாப்பிட்டு பின்னர் வீட்டை வாரவர்களுக்கு அர்ச்சுனா ராமநாதன் வந்தால் முற்று முழுதாக 100% நாங்கள் தங்களுடைய அவுட்புட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்போ பலர் வந்து பயப்படுறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னு தெரியும். அரசாங்க நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் இப்போ தனியார் நிறுவனங்கள் எப்படி புழிஞ்செடுக்கிறார்களோ அதே மாதிரி தான் அரசாங்க நிறுவனங்களில் இருப்பவர்களையும் புழிஞ்செடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இல்லை முஸ்லீம் சகோதரர்கள் யாராவது பார்த்தா கோச்சிக்கக்கூடாது. முஸ்லீம் பகுதிகளில் வேலை செய்கின்ற எங்களுடைய தமிழர்கள் யாராவது இருந்தால் கேட்டு பாருங்கள். அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகள் அல்லது அந்த தவிசாளர்கள் எப்படி அவர்களை புழிஞ்செடுத்து வேலை வாங்குறார்கள், அங்கே இருக்கிற மக்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் அப்படின்றத இங்கே இருக்கின்ற யாராவது அரசாங்க உத்தியோகத்தில் கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. அதனால் அவங்களோட பகுதி வந்து முன்னேறி இருக்கிறது, எங்களோட பகுதி இன்னும் கீழே பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய சிறுவர்கள், சிறார்கள், இளம் சந்ததியினர் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்தில் பெற்றோருக்கு தெரியும், தெரியாமலும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அண்மையில் கூட பெற்றோருக்கு தெரிஞ்சு செஞ்ச போதை பிரச்சனை உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டுவிடும். நாங்கள் வந்து கஷ்டப்பட வேணும், வேலை செய்யணும், உடம்பை முறித்து வேலை செய்யணும், கேட்குற கேள்வியில் பதில் சொல்லணும். இந்த பயத்தின் விளைவாகத்தான் நிறைய பேர் ராமநாதன் அர்ச்சுனா மீது இந்த எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பதற்கான காரணங்கள் அதாகத்தான் இருக்கும். அண்மையில் கூட ஒரு விஞ்ஞான ஆசிரியர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் சொல்கின்ற பொழுது, நீங்கள் ஒரு காலகட்டத்தில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக கதைச்சிங்க, இப்போ வந்து எதிராக கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னான்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அவருடைய கருத்தையும் கேட்டிருந்தேன். அவருக்கு கூட என்ன பயம்னு சொன்னால், இப்போ இவ்வளோ காலமும் தான் கூட காசை வேண்டி பிள்ளைகளுக்கு படிப்பிச்சிட்டோம், அர்ச்சுனா வந்தால் இந்த ஏற்கனவே நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த தவிசாளர் மாதிரி ஃபிக்ஸ் ஆன காசில் தான் நாங்கள் படிப்பிக்கணுமென்று வந்தால் எங்களால் முன்னேறலாம், காசு பெட்டாமல் வந்து நிரம்பாது. இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகளால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கான எதிர்ப்புகள் கூடிக்கொண்டிருக்கிறது. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போவேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் எடுத்து எடுத்து காட்டுவேன். இதுக்கு மேந்து யாராவது எதிர்கருத்துக்கள் சொல்வதற்கு வருவார்கள். யார் என்ன சொன்னாலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய இந்த பயணத்தில் நீங்கள் தூற்றுவோர் தூற்றுங்க, போற்றுவோர் போற்றுங்க, எப்படி என்ன வேணாலும் சொல்லுங்கள், அவருடைய பயணம் சரியாகத்தான் இருக்கிறது. மாகாண சபை தேர்தலில் அவர் வென்றால், மக்கள் வாக்களித்தால் மக்கள் தீர்ப்பே அவருடைய தீர்ப்பாக இருக்கும். மக்கள் வாக்களித்து அவர் வந்தால் மிச்சம் வந்து எப்படி இருக்குமென்றது அவருடைய கதையில் நடைமுறை பாவனையில் விளங்குகிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது பற்றிய உங்களுடைய நல்ல கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.